இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளாலும் மற்ற கட்சிகளாலும் ஒரு சில மாநாடுகள்லாம் ஒருங்கிணைக்கப்பட்டது. அவர்களெல்லாம் பிரதானப்படுத்தி சொல்லக்கொன்ற ஒரு சொல்லாக என்ன சொல்றாங்கன்னா, இந்த நாடாளுமன்ற தேர்தல் இது பெரியார் மண், இது அண்ணா மண், இது கருணாநிதி மண் என்பதை நிரூபித்து காட்டும் அப்படின்னு சொல்றாங்க. இது தமிழ்நாடு உண்மையில் யாருடைய மண் இது?
கடந்த 1000 ஆண்டு கால வரலாற்றை உற்று நோக்கினால் தமிழருடைய மண் பிறரால் பிடுங்கப்பட்டு விட்டது படை வலிமையால்.
நீங்க சொல்லும் போது வந்து திராவிடர் என்கின்ற தெலுங்கர் ஆட்சி நடந்துட்டு இருக்குன்னு சொன்னீங்க. திராவிடம் என்பவர்கள் தெலுங்கர்கள்னு எப்படி சொல்றீங்க?
2011 குடிக்கணக்கின்படி 88 விழுக்காடு, 88.23 விழுக்காடு தமிழ் மொழி பேசுகிற தமிழர்கள் என்று பதிவு செய்திருக்கிறான். ஆனால் 88 விழுக்காடு தமிழ் மொழி பேசுகிற வேறு எந்த மாநிலத்துக்கும் இத்தனை விழுக்காடு அந்த உள்ளூர் மொழி பேசுகிறவன் கிடையாது. அதே போலவே தமிழர்களும் குழு குழுவாக தொழில் அடிப்படையில், வாழ்க்கை அடிப்படையில், என்னென்ன அடிப்படை இடம் ஊர் அடிப்படையில் குழு குழுவாக வாழ்வது இயல்புதான். ஆனால் இடையிலே புகுந்த மனுவிய கருத்தாளர்கள் இந்த குழுக்களை ஏற்ற இறக்கமாக படிவரிசையில் தாழ்த்தியும் வீழ்த்தியும் வைத்து அந்த காட்டியதை இவர்கள் மாயவலையில் விழுந்து சாதி உயர்வு தாழ்வு வலைக்குள்ளே விழுந்ததினால் இந்த சாதி வழி உயர்வு தாழ்வு கட்டமைப்பு இறுகி போய் கிடக்கிறது. என்னுடைய மனித உரிமையை மறுக்கிற, என் மொழியின் அடையாளத்தை மறுக்கிற இந்த திராவிட கட்சிகளையும் இந்த இந்திய தேசிய கட்சிகளையும் தமிழ் மண்ணை விட்டே விரட்ட வேண்டும் என்ற புரிதல் மக்களுக்கு வர வேண்டும்.
வணக்கம் வளரி நேயர்களே, இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைகிறார் மூத்த தமிழ் தேசிய சிந்தனையாளர் ஐயா அருகோ. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
எங்களோடு இணைவதற்கு பெரிய மகிழ்ச்சி. எப்படி இருக்கீங்க?
மிக்க நலம்.
கிட்டத்தட்ட 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கான உத்தேச தேர்தல் தேதியெல்லாம் அறிவிச்சிட்டாங்க. இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தமிழ்நாட்டில் இந்த தேர்தல் களம் எதை பிரதானப்படுத்தியாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லா மக்கள் மத்தியிலும் ஒரு பெரிய பேசுபொருளாக இருக்குது. இப்போ நேற்றோ அல்லது அதற்கு முந்தைய சில நாட்களுக்கு முன்பாக இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளாலும் மற்ற கட்சிகளாலும் ஒரு சில மாநாடுகள்லாம் ஒருங்கிணைக்கப்பட்டது. அவர்களெல்லாம் பிரதானப்படுத்தி சொல்லக்கொன்ற ஒரு சொல்லாக என்ன சொல்றாங்கன்னா, இந்த நாடாளுமன்ற தேர்தல் இது பெரியார் மண், இது அண்ணா மண், இது கருணாநிதி மண் என்பதை நிரூபித்து காட்டும் அப்படின்னு சொல்றாங்க. இது தமிழ்நாடு உண்மையில் யாருடைய மண் இது?
அவர்கள் சொல்வதுதான் சரியானது.
கடந்த 1000 ஆண்டு கால வரலாற்றை உற்று நோக்கினால் தமிழர்களுடைய மண் பிறரால் பிடுங்கப்பட்டு விட்டது படை வலிமையால். 1311 மாணிக்காபூர் படையெடுத்து வந்த நாளிலிருந்து இது மாற்றான் மண் தான். விஜயநகர படையெடுப்பு வரைக்கும் முகமதியர் மண். விஜயநகர படையெடுப்பு வந்ததற்கு பின்னால் தெலுங்குக்காரர்களுடைய மண். அந்த அடிப்படையில் தான் தெலுங்கு மன்னராட்சியைக்கு பின்னால் வந்த ஆற்காடு நவாப்பு ஆட்சி, அதை அடுத்து வந்த ஆங்கிலேயர் ஆட்சி, அதை அடுத்து வந்த திராவிடர் என்ற போர்வையிலான தெலுங்கர் கன்னடர் ஆட்சி தான் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. நடைமுறையில் இந்த அண்மைக்கால நூறாண்டு கால வரலாற்றில்
இப்ப ஒரு நிமிடம், நீங்க சொல்லும் போது வந்து திராவிடர் என்கின்ற தெலுங்கர் ஆட்சி நடந்துட்டு இருக்குன்னு சொன்னீங்க. திராவிடம் என்பவர்கள் தெலுங்கர்கள்னு எப்படி சொல்றீங்க?
திராவிடர் என்பது கால்டுவெலுடைய வரையறைப்படி தமிழிலிருந்து அல்லது மூல திராவிட மொழியிலிருந்து கிளைத்து வந்த தெலுங்கு, கன்னட, மலையாள, துளு போன்ற 32 மொழிகளை உள்ளடக்கியது தான்.
ம். ஆமா. ம். கண்டிப்பா. இப்ப
ஆனால் தமிழ்நாட்டு சூழலில் மிக தூக்கலாக இந்த திராவிட மொழிகள் என்று சொல்லக்கூடிய அத்தனையில் மிக தூக்கலாக முன்னணியில் இருப்பது தெலுங்கர்களாக இருப்பதால் தெலுங்கு திராவிடர்கள் தான் இப்பொழுது இந்த மண்ணை.
ம். ஆனா இங்க இருக்கக்கூடிய தமிழ் தேசியவாதிகள்லாம் என்ன சொல்றீங்கன்னா, திராவிடம் என்பது தெலுங்கர்கள் தெலுங்கர்கள்னு சொல்லிட்டு பேசுறோம். ஆனா உண்மையில் பார்க்கின்ற போது திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்களாம் தமிழர் நலனுக்காக தான் இந்த இயக்கம் தொடங்கப்பட்டது. நாங்கள் மட்டும் இல்லைன்னா தமிழர்களுக்கான வாழ்வாதாரம் இன்னைக்கு இருந்திருக்குமா, உரிமை இருந்திருக்குமா? இதையெல்லாம் மீட்டெடுத்தது பெரியார் தான், இதெல்லாம் கருணாநிதி தான் இந்த உரிமையை மீட்டாரு, அண்ணா இல்லைன்னா தமிழ்நாடுன்ற பேரை இவங்களுக்கு வச்சிருக்க முடியாதுல்ல, அப்படிலாம் பேசுறாங்க.
திராவிடர்கள் என்பவர்கள் திராவிடர்களில் இந்த தமிழ்நாட்டில் திராவிட கால்டுவெல் சொன்ன திராவிடர்களில் தூக்கலான உள்ள பிரிவு தெலுங்கர்கள். அவர்கள் தலைமையில் தான் கடந்த 500 ஆண்டு கால ஆளுமை ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது.
ம்.
ஆங்கிலேயன் காலத்தில் கூட இவர்கள் தான் ஆளும் தரப்பினர்.
ம்.
ஆங்கிலேய ஆட்சியில் கூட இவர்கள் தான் ஜமீன்தாரர்கள், இவர்கள் தான் பெருநிலக்கிழார்கள், இவர்கள் தான் தொழிலதிபர்கள், இவர்கள் தான் ஆங்கிலேயர் தொடங்கி வைத்த 1920 காலத்தில் நீதி கட்சி என்ற பெயரால் ஆண்டவர்களும் இவர்களே.
ம். கண்டிப்பா.
ஆகையினால் அவர்கள் ஆளுந்தரப்பில் இருந்ததினால் அவர்கள்தான் இந்த நாட்டிற்கு பிச்சை போட்டவர்கள் என்று சொல்லுகிற ஒரு உரிமை அவர்களுக்கு இயல்பாகவே இருக்கிறது.
ம். அப்ப அவங்க ஆளுங்கட்சியா இருக்கிறனால தான் இந்த மாதிரிலாம் பேசுறாங்கன்னு சொல்றீங்களா?
கட்டாயமாக அவர்கள் இன்றைக்கும் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த அப்பாவி மக்கள் இவர்களுடைய நாடு தமிழர் நாடு, தமிழ்நாடு இவர்களுடைய நாடு என்பதை புரியாமல் இருக்கிறார்கள்.
ம்.
இவர்களை ஏமாற்றுவதற்காக இவர்களுக்காக இவர்கள் துடித்தெழுந்து இதில் உணர்ச்சி வசப்பட்டு உயிரை கொடுக்க வருகிறார்கள் என்கிற போது தமிழ்நாடு என்று அவன் பெயர் வைப்பதாக நடிக்கிறான். இதை உயிரை கொடுத்து போராடியவன் சங்கரலிங்கனார்.
ம்.
ஓஹோ, உணர்ச்சி பெறுகிறார்கள், இவர்கள் அடையாளத்தை நிலை நிறுத்த விரும்புகிறார்கள், நாமே செய்ததாக இருக்கட்டுமே என்று அவன் வைக்கிறான்.
ம்.
ஆக நாங்கள் தான் உங்களுக்கு பெயரே வைத்தோம் என்று சொல்கிறான்.
ம்.
ஆக தொடர்ந்து இந்த அடிமைகளை அடிமைகளாக வைத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் தான் உனக்கு அத்தனையும் செய்தோம் என்று திரும்ப திரும்ப சொல்லி அடிமை உளவியலை ஆழமாக தக்க வைக்கிற அந்த அரிய வேலையை தொடர்ந்து தக்க புரிதலோடு செய்து வருகிறார்கள்.
அப்ப இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழர்கள் எதை சார்ந்து ஒரு ஈர்ப்புக்குள்ள நீங்க போகணும்னு நினைக்கிறீங்க?
தமிழர்கள் முதலில் தாங்கள் தமிழர்கள் தானா என்பதையே வினா எழுப்பி புரிந்து கொள்ள வேண்டும்.
கண்டிப்பா.
இன்றைக்கு தமிழ்நாட்டில் உள்ள 8 கோடி தமிழர்களில் 2011 குடிக்கணக்கின்படி 88 விழுக்காடு, 88.23 விழுக்காடு தமிழ் மொழி பேசுகிற தமிழர்கள் என்று பதிவு செய்திருக்கிறான்.
ம்.
ஆனால் 88 விழுக்காடு தமிழ் மொழி பேசுகிற வேறு எந்த மாநிலத்தில் இத்தனை விழுக்காடு அந்த உள்ளூர் மொழி பேசுகிறவன் கிடையாது. இந்தியாவிலே இருக்கிற மாநிலங்களில் அந்தந்த உள்ளூர் மொழி பேசுகிற அளவில் அதிகமான விழுக்காடு கொண்டது தமிழ் மட்டும்தான் அந்த பெருமை கொண்டது. ஆனால் அவனவன் வெறும் 1956 கர்நாடகா பிரிகின்ற பொழுது அந்த கன்னட மொழி பேசுகிறவருடைய விழுக்காடு 49.
ம்.
ஆனால் இன்றைக்கு 2011 கன்னட மொழி பேசுகிற விழுக்காடு 80 என்று ஏற்றி விட்டான்.
ம்.
தமிழர்களை அரட்டி மிரட்டி கன்னட மொழி பேசுகிறவன் என்று பதிவு செய் என்று வளர்த்து விட்டான். ஆனால் அந்த காலங்களில் 95 விழுக்காடு, 97 விழுக்காடு தமிழ் மொழி பேசுகிற மாநிலம் இன்றைக்கு 88 விழுக்காடாக சறுக்கி இருக்கிறது. 88 விழுக்காடாக இருக்கிற நிலையில் கூட 49 விழுக்காட்டுக்காரன் கன்னட நாடு என்று சொல்கிற பொழுது 88 இன்றளவில் கூட தேய்ந்த நிலையில் கூட 88 விழுக்காடு இருக்கிற தமிழர்கள், இது தமிழர் நாடு, நான் தமிழன், இது என் நாடு, ஆகையினால் இது தமிழர் நாடு, தமிழர் நாடு என்ற புரிதலுக்கு வரவில்லை. இந்த அளவிலும் நம் மண்ணில் மிக மிக பேரவலம் தமிழன் யார் என்று தமிழனை தேடிக்கொண்டிருக்கிறான்.
ம்.
தமிழனை சாதி வைத்து தேடுவதா, சாதி விளக்கு வைத்து தேடுவதா, மத விளக்கு வைத்து தேடுவதா என்றெல்லாம் மல்லாடி கொண்டிருக்கிறான்.
ம்.
இவனுக்கு ஒரு அடிமை உணர்வு மிஞ்சி போய் இருப்பதனால் இவன் தன்னை தமிழன் என்று அடையாளம் காண்பதிலே தடுமாறுகிறான்.
ம். ஆமா.
இந்த சூழலில் அவன் மேலோங்கி போய் நமக்கு நம் நெற்றியிலே திராவிடன் என்று ஒட்டுகிறான்.
ம்.
இந்த இப்பொழுது நடைமுறையில் இருக்கிற முதலமைச்சர் பதவி இருக்கிற பொழுது அந்த அரங்கத்திலே பங்கெடுத்துக் கொண்டவன் அத்தனையிலும் அவனுடைய சட்டப்பையிலே dravidian ஸ்டாக் என்ற ஒரு வில்லை ஒட்டினான்.
ம்.
ஆக திராவிடன் என்று ஒட்டிக்கொள்கிறான். ஆனால் தேர்தல் என்று வருகின்ற பொழுது தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று தாலாட்டு பாடுகிறான்.
ம்.
இந்த நயவஞ்சக போக்கு கடந்த 100 ஆண்டுகளாக தேர்தல் அரசியல் முறை வந்ததிலிருந்து தொடர்ந்து நடக்கிறது.
ம்.
ஆகையினால் நாம் தான் அவன் சொல்லுகிற திமிர், இது பெரியார் மண், இது விஜய ரங்கநாத சொக்கநாத நாயக்கர் மண், திருமலை நாயக்கர் மண் என்றெல்லாம் சொல்லத்தான் செய்வான். இந்த அளவிலும் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக கோட்டை கட்டி வாழ்ந்த சேர சோழ பாண்டியர் மண்ணில் அந்த மன்னர்களுடைய ஒரு அடையாளம் இல்லை இந்த மண்ணில். ஆனால் 500 ஆண்டுகளுக்கு முன்னால் வந்த நாயக்க மன்னர்களுடைய ஆட்சி அரங்குகளெல்லாம் கோட்டை கொத்தளங்கள் அப்படியே இருக்கிறது. ஆனால் அவற்றையெல்லாம் அடிமை சின்னங்கள், நம்மளை மீறி மிதித்த சின்னங்கள் என்று ஒரு தமிழனுக்கும் இங்கு அறிவும் இல்லை, அந்த அறிவை ஊட்டுவதற்கான சரியான அமைப்புகளும் இல்லை. ஆகையினால் தான் இது நடக்கிறது. இந்த பின்னணியில் தான் இந்த தேர்தல் சிந்தனையை நாம் கருதி பார்க்க வேண்டும்.
இப்ப நீங்க பேசும்போது சொன்னீங்க, தமிழர்கள் தங்களை தமிழராக அடையாளமே காண மாட்டேங்கிறாங்கன்னு சொன்னீங்க. இது என்ன சிக்கல் நினைக்கிறீங்க?
என்ன சிக்கல்? என்ன, அடிமை உளவியலில் இருக்கிறவன் ஏறக்குறைய அடிமையும் ஆடு மாடும் என்ற விலங்கு நிலையில் இருப்பதாகத்தான் பொருள்.
ம். ம்.
அடிமை என்பவன் மனித நிலையை இழந்து விடுகிறான்.
ம்.
சிந்தித்து தனக்குள்ள உரிமை நிலைகளை நிலைநாட்டுகிற போக்கு, அந்த வழிபட்ட சிந்தனை தான் மனித அடையாளம். சிந்தனை தான் மனித அடையாளம். அடிமை சிந்திக்க தெரியாத விலங்காகி விடுகிறான். ஆகையினால் தான் நாங்கள்லாம் தமிழ் தேசிய இயக்கத்திற்கு முன்பாக தமிழ் தேசிய சிந்தனை வளர்த்தெடுக்கப்பட வேண்டும். தமிழ் தேசிய சிந்தனை வழியாக தமிழனை மனிதனாக்க வேண்டும். அவன் மனிதனாக்கிய பின்னால், நமது மொழி தமிழ் அல்லவா, நம் வாழ்க்கை மொழி தமிழ் அல்லவா, நம் தாய்மொழி வழி வாழக்கூடிய உரிமை நமக்கு உண்டு அல்லவா, அதை உலக மக்களெல்லாம் அவரவர் தாய்மொழி வாழ்கிற உரிமை நிலைநாட்டி கொண்டிருக்கிற போது நாம் மட்டும் நம் தாய்மொழி வழியாக வாழ்கிற உரிமையை பற்றி எண்ணாமல் இருக்கிறோமே, எவனவன் மொழியிலோ படிக்கிறோமே, எவனவன் மொழியிலோ போய் வேலை செய்கிறோமே, கூலி வேலை செய்கிறோமே என்றெல்லாம் சிந்திக்க வைத்து அவர்களை தமிழர் என்று உணர வைத்து தமிழர் இனமாக திரட்டியதற்கு பின்னால் அமைகிற தமிழர் சமூகம்தான் தமிழர் சமூகத்துக்குரிய அரசியலை பற்றி எண்ணும்.
ம்.
அந்த அரசியல் பற்றிய சிந்தனை வரும்போது என் நாட்டில் என் மொழி வழிப்பட்ட அரசியல் கட்சிகள் தவிர எந்த கட்சிக்கும் இடமில்லை.
ம்.
இங்கு தமிழ் தேசிய கட்சிகள் மட்டும்தான் இருக்க வேண்டும். தமிழ் தேசியம் பேசுகிற அரசியல் கட்சிகள் அல்லாத திராவிட கட்சிகளோ அல்லது இந்திய தேசிய கட்சிகளோ என்ற தமிழர் அல்லாத கட்சிகள் இந்த மண்ணில் இருந்து விரட்டப்பட வேண்டும் என்ற எண்ணம் மேலோங்கும். இங்கு ஆளுங்கட்சிக்காகவும் எதிர்கட்சிக்காகவும் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு இடையே மட்டும்தான் இங்கு அரசியல் நடக்கும்.
ம்.
அப்படிப்பட்ட சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்றால் இந்த நடப்பு வர இருக்கிற அரசியல் களத்தில் நாம் எப்படி சிந்திக்க வேண்டும்? இங்கு என்று எப்படி நடந்தாலும் சரி, ஒரு காலமும் திராவிட பேசுகிற திராவிட கட்சிகளுக்கோ இந்தியம் பேசுகிற இந்திய கட்சிகளுக்கோ எங்கள் வாக்கு இல்லை என்ற உறுதியான தெளிவு வர வேண்டும். ஏனென்றால் இந்த திராவிட கட்சிகளும் இந்த இந்திய தேசிய கட்சிகளும் என்னை மனிதன் என்பதே மதிக்கவில்லை. எனக்கு 3 வேளை எப்படோ சோறு போட்டால் போதும், இலவசம் போட்டால் போதும் என்று ஆடு மாடுகள் மாதிரி விலை பேசி நடத்தி கொண்டிருக்கிறான்.
ஆகையினால் என்னுடைய மனித உரிமையை மறுக்கிற, என் மொழியின் அடையாளத்தை மறுக்கிற இந்த திராவிட கட்சிகளையும் இந்த இந்திய தேசிய கட்சிகளையும் தமிழ் மண்ணை விட்டே விரட்ட வேண்டும் என்ற புரிதல் மக்களுக்கு வர வேண்டும். அந்த புரிதலை வெளிப்படுத்துகிற வாய்ப்பாக இந்த தேர்தலிலே அந்த கட்சிகளை புறக்கணித்து வாக்களிக்க வேண்டும். இந்த ஒன்றிரண்டு அரசியல் கட்சிகள் தமிழ் தேசிய கட்சிகள் இருக்குமானால் இன்னும் 10-20 தமிழ் தேசிய கட்சிகள் இந்த மண்ணில் வர வேண்டும். இந்த தமிழர் அல்லாத தேசிய கட்சிகள், தமிழர் அல்லாத அரசியல் கட்சிகள் இந்த மண்ணிலிருந்து முற்றாக விரட்டப்பட வேண்டும். அப்பொழுதுதான், விரட்டப்பட்டால்தான் அவன் இது பெரியார் மண், அண்ணா மண், கருணா மண் என்றெல்லாம் சொல்ல மாட்டான். காட்டு கொடுத்த மட்டக்களப்பு கருணா போல இந்திய படையோடு சேர்ந்து என் இனத்தை அழிப்பதற்கு கூட்டிக் கொடுத்த திருவாரூர் கருணாவை அடையாளம் காண்பான். அந்த அறிவும் புரிதலும் இல்லாமல் தான் 2009க்கு பேரழிவுக்கு பின்னால் நடந்த தேர்தலில் திருவாரூரில் சக்கரனா எழுந்து நடமாட முடியாத கருணாநிதிக்கு 60,000 வாக்கு வேறுபாட்டில் தமிழர் என்பவர்களே தாங்கள் தமிழர்கள் என்பதை புரியாமலே, நம் இனத்தை அழித்த கொடுங்கோலன் என்பதை உணராமலே 60,000 வாக்கு வேறுபாட்டில் அவனை வெற்றி பெறச் செய்தார்கள். அந்த இழிநிலை போக்கப்பட வேண்டுமானால் இந்த நேரத்திலிருந்து நடக்கிற தேர்தல் எதுவாக இருந்தாலும் இனி தமிழர்கள் தமிழ் தேசியம் என்ற அடையாளத்தில் எவன் இருக்கிறானோ அவனுக்கே வாக்கு என்ற முழு தெளிவோடு செயல்பட வேண்டும்.
இப்ப தமிழ் தேசியம் தமிழர்னு பேசுனா இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் உடனே கேட்குறாங்க, யாரெல்லாம் தமிழர்னு கேட்குறாங்க.
அதைத்தான் சொல்கிறோம். இது யாரெல்லாம் தமிழர் என்று அவன் கேட்பதிலே ஒன்று வியப்பில்லை. ஏனென்றால் அவன் கணக்குப்படி இங்கே தமிழர்களே இல்லை.
ம் ம்
எல்லா பெயரும் நான் குத்தின திராவிடங்கிற முத்திரையில் தானே இயங்குகிறான், இங்கே தமிழர்களே இல்லை.
ம்
ஆகையினால் தமிழன் என்ற பெயரால் இயங்கக்கூடாது என்பதுதான் அவன் நிலை. இன்று நேற்றல்ல, 1954 வெளிவந்த தமிழர் நாடு என்ற மாத இதழில் கி.ஆ. விஸ்வநாதம் ஐயா அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அவர் அப்பொழுது தமிழர் கழகம் என்ற இயக்கம் நடத்தி கொண்டிருந்த காலம். அவர் நடத்திய அரசியல் கட்சி பத்திரிகையினுடைய மாத இதழின் பெயர் தமிழர் நாடு. அதை ஈவேரா சொல்கிறார், இங்கு இருக்கிறவன் தமிழன் என்று சொல்வதும், தமிழர் நாடு என்று சொல்வதும், தமிழர் ராஜ்யம் என்று சொல்வதும் பித்தலாட்டம் அல்லவா, கருங்காலித்தனம் அல்லவா, அயோக்கியத்தனம் அல்லவா? இவர்கள் இப்படியே நடமாட விடுவது சரியா என்றெல்லாம் வினா எழுப்பிய வரலாறு உண்டு. அதற்கு கியா விஸ்வநாதம் அவர்கள் மிக பணிவாக, ஐயா, தெலுங்கு ஆந்திரா பகுதியிலே போய் நீங்கள் தெலுங்கர் என்று சொல்லாதீர்கள், கேரளா பகுதியில் போய் நீங்கள் மலையாளி என்று சொல்லக்கூடாது என்றெல்லாம் உங்களால் சொல்ல முடியுமா? இங்கே மட்டும் இப்படி சொல்லுகிறீர்களே, இது நியாயமா, இது அடுக்குமா என்று கெஞ்சனாக சொல்கிறார். ஏன் கியா விஸ்வநாதம் பின்னால் தமிழர்கள் தங்களை தமிழர்கள் என்று உணர்ந்து அறிந்து திரளவில்லை.
அவன் பின்னால் எடுபிடிகளாக அடியாள்களாக நம்மவர்களை சேர்ந்து சேர்ந்து அலைந்தான். அந்த தைரியத்தில் அன்றும் சொன்னான், இன்றும் அவர்கள் அதே எண்ணத்தில் இருக்கிறார்கள். இன்றிலிருந்து அவர்களை கணக்கு தீர்க்க வேண்டிய முறை தமிழர்கள் தங்களை தமிழர்களாக உணர்ந்து அறிய வேண்டும். இப்பொழுது தமிழர் யார் என்ற வினாவிற்கு தமிழர்கள் மிக குழப்படியாக இந்த சாதியில் பிறந்தால் தமிழன், அந்த சாதியில் பிறந்தால் தமிழன் என்றெல்லாம் தடுமாறுகிறார்கள்.
ம்
அப்படி அல்ல, மொழி வழி என தேசியம் அப்படி அல்ல. அதுவும் இன்றைய நடப்பு கால அரசியலில் இதனுடைய வடிவமே மிகவும் மாறிவிட்டது.
ம்
இன்றைக்கு அமெரிக்காவிலே இருக்கிறவர்கள் அனைவரும் ஆங்கில மொழி அறிந்தவர்கள் மட்டும்தான் அமெரிக்கர்கள். அவர்கள் அமெரிக்க தேசத்தை கட்டினார்கள். அந்த மண்ணின் தொல்குடி மக்களை விரட்டி அழித்துவிட்டு ஆங்கிலேயர்கள் குடியேறி அந்த நாட்டை கைப்பற்றி ஆண்டார்கள். அடுத்து எவன் வந்தாலும் சேர்த்துக் கொண்டார்கள். அவன் ஆங்கிலேயனாக மாற்றப்பட்டு அவர்கள் உள்ளே நுழைய அனுமதிக்கப்பட்டார்கள். அது ஆங்கில நாடாகவே அது வடிவமைக்கப்பட்டு ஆங்கில இன நாடாகவே பராமரிக்கப்பட்டு வருகிறது. இன்றைய கால இந்த நடப்பு கால தேசிய அரசு அப்படி போய்கிட்டு இருக்கிறது. நல்வாய்ப்பாக தமிழ் மண்ணில் வரலாற்றின் அடிப்படையில் தொடர்ந்து மரபு வழியாகவே தமிழர்கள் தமிழ் மொழிக்கு பிறந்த தமிழனுக்கும் தமிழச்சிக்கும் பிறந்த தமிழர்களே இன்றைக்கு 85 விழுக்காடு இருக்கிறோம். அதனால் கொஞ்சமும் குழம்ப வேண்டாம். தமிழர் என்ற இனம் தமிழ் மொழியிலிருந்து வருவது. நீ சாதியை உட்பிரிவை பார்க்காதே. உட்பிரிவு என்பது எந்த குழுவிலும் எந்த பேரினத்திலும் உட்குழுக்கள் வந்து கொண்டே இருக்கும். எந்த அரசியல் கட்சி எடுங்கள், எந்த அரசியல் பொது உடைமை கட்சியா ஒரு 10 குழு வந்துடும், காங்கிரஸ் கட்சியா 20 பிரிவு வந்துடும். ஒரு திரளாக மக்கள் குடும்பமெல்லாம் உட்குழுக்கள் வருவது இயல்பு. ஏனென்றால் மனிதன் குழு குழு குழுவாக இயங்குவார். அதே போலவே தமிழர்களும் குழு குழுவாக தொழில் அடிப்படையில், வாழ்க்கை அடிப்படையில், என்னென்ன அடிப்படை இடம் ஊர் அடிப்படையில் குழு குழுவாக வாழ்வது இயல்புதான். ஆனால் இடையிலே புகுந்த மனுவிய கருத்தாளர்கள் இந்த குழுக்களை ஏற்ற இறக்கமாக படிவரிசையில் தாழ்த்தியும் வீழ்த்தியும் வைத்து அந்த காட்டியதை இவர்கள் மாயவலையில் விழுந்து சாதி உயர்வு தாழ்வு வலைக்குள்ளே விழுந்ததினால் இந்த சாதி வழி உயர்வு தாழ்வு கட்டமைப்பு இறுகி போய் கிடக்கிறது. இந்த கட்டமைப்பிலிருந்து விடுபட தமிழன் தயாராக இல்லாத ஒரு நிலை இருக்கிறது. ஆகையினால் தான் இவன் குருட்டுத்தனமாக இன்னென்ன சாதி தமிழ் சாதி என்று சொல்கிறான். அது அறிவியல் முறையிலும் சரியில்லை, நடைமுறையிலும் சரியில்லை. எடுத்துக்காட்டாக சொல்கிறேன். இப்பொழுது நாடார் சாதி தமிழன் என்று சொல்வான். ஆனால் நடைமுறையில் என்ன? இன்றைக்கும் நீங்கள் போனால் கன்னியாகுமரிக்கு அந்த பக்கம் போனால் மலையாள நாடார் தமிழ் நாடார் என்று ரெண்டு இருக்கிறான்.
ஓ, ரெண்டு இருக்கப்ப
செட்டியார் என்று எடுத்துக்கொண்டால் தெலுங்கு செட்டியார், தமிழ் செட்டியார் இருக்கிறார். ஏன் ரெட்டியார், தமிழ் ரெட்டியார், தெலுங்கு ரெட்டியார், நாயக்கர், தமிழ் நாயக்கர், தெலுங்கு நாயக்கர். ஆக சாதி இன்றைக்கு இன்னும் காலப்போக்கில் சொன்னால் நாடார் என்ற சாதியில தெலுங்கு நாடாரும் இருக்கிறான் இப்பொழுது.
ம்.
ஏனென்றால் பரவலாக பறந்து வாழ்கிறான். அந்தந்த மொழி பகுதி போய் அந்தந்த மொழிக்காரனா மாறி விடுகிறான்.
ம்.
ஆக நியாயமாக பிறப்பு அடிப்படையில் பார்த்தால் உலகத்தில் உள்ள 800 கோடி பேரும் தமிழர்கள்.
ம்.
முதல் மனிதன் தமிழன் என்றால், முதல் மனிதி மனத்தி தமிழ் என்றால் தமிழ் மொழி வந்தவர் தானே அனைவரும்.
ஆமா.
அவன் காலத்தாலும் இடத்தாலும் மாறி மாறி போய் மொழி மாறி போய் வேறொரு மொழிக்காரனாக வாழ்கிறான்.
ம்.
ஆக தமிழன் என்பவன் தமிழ் மொழிக்காரனாகவே வாழ்ந்தால் அவன் தமிழ். வேற்று மொழிக்காரனாக மாறி போனால் அவன் வேற்று மொழிக்காரன். இந்த தமிழ் சாதிக்காரன் தான் இந்த அரையர் என்பவன் ராவ் என்றாகி தெலுங்கனாகி மாறுகிறான். இந்த சாதி மாறினால தெலுங்கனா மாறல, தெலுங்கு மொழிக்கு மாறியதால் தெலுங்கனானான்.
ம்.
மலையாளத்தில் இருக்கிறவர்கள் ஏதோ சாதி மாறியதால் அவர்கள் மலையாளியாகவில்லை.
ம்.
மலையாள மொழி என்ற மொழிக்கு திரிந்து அந்த மொழி வழி வாழத் தொடங்கியதுக்கு பின்னால் மலையாளி ஆகிறான். ஆகையினால் வாழ்க்கைதான் ஒருவனை எந்த இனத்தான் என்று தீர்மானிக்கும்.
கண்டிப்பா.
ஆக தமிழ் மொழியை வாழ்க்கை மொழியாக ஏற்று வாழ்ந்தால் தமிழன். ஆக தமிழன் யார்? தமிழனாக வாழ்ந்தால், தமிழனாக வாழ்ந்தால் என்றால் தமிழை வாழ்க்கை மொழியாக கொண்டு வாழ்ந்தால், தமிழை வாழ்க்கை மொழியாக கொண்டு வாழ்ந்தால் என்றால் தமிழ் வழியில் அறிவு பெறுவேன், தமிழ் மொழியில் ஆட்சி புரிவேன், தமிழ் மொழியில் சட்டம் வழக்காடுவேன், தமிழ் மொழியில் என் தொழில் வணிகத்தை நடத்துவேன் என்று தமிழ் வழியில் வாழ்ந்தால் அவன் தமிழ். இப்படி வாழ முடியாத சூழ்நிலையில் தமிழ் வழியில் வாழும் உரிமைக்காக போராடுவேன், அது என் பிறப்புரிமை என்று சொன்னால் அவன் தமிழன். இப்படிப்பட்ட விழிப்புணர்ச்சி இந்த மண்ணில் இதுவரைக்கும் ஏற்படுத்தப்படவில்லை. இதற்கு தொடக்கமாக தமிழென்று புரிந்தவர்கள் தமிழ் தேசிய கட்சிக்குத்தான் வாக்களிக்க வேண்டும் என்ற நிலைப்பாடு இருக்க வேண்டும்.
ம். இப்போ நீங்க தமிழ் தேசிய கட்சின்னு சொல்றீங்க. இன்னைக்கு களத்தில் இருக்கிறது வெகு சில கட்சி தான். அப்ப இவர்கள் எப்படி வந்து மக்கள் மத்தியில போய் சேர முடியும்னு நினைக்கிறீங்க?
நான் ஏற்கனவே இன்றைய நடப்பு நிலையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பேசுவது ராமாயணம், இடிப்பது பெருமாள் கோயில் என்பதைப் போல பேசுவது மக்களாட்சி, ஆனால் நடப்பதெல்லாம் அதுக்கு எதிரான ஆட்சி.
ம்.
பேசுவது மக்களாட்சி, நடப்பதெல்லாம் இன்றைக்கு மன்னர் ஆட்சி.
ம். ஏன்னா இப்ப நான் இந்த கேள்வியே முன்வைக்கிறேன்னா, இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள்கிட்ட பெரிய அளவுக்கான பணபலம் இருக்கு, பெரிய அளவுக்கான ஆட்பலம் இருக்கு. இதையும் தாண்டி அவர்கள் இந்த தேர்தலுக்காக, இந்த தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக எதை வேண்டுமானாலும் செய்யலாம், அறத்தையும் தாண்டி பல்வேறு விதமான வேலைகளை செய்கிறார்கள். ஆனால் தமிழ் தேசிய கட்சிகள் இருப்பது வெகு சில கட்சிகள் இருந்தாலும் அவங்க கிட்ட பொருளாதார பலம் கிடையாது, ஆட்பலம் கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த திராவிட கட்சிகளோடு இந்த கட்சிகள் எப்படி போராடி வென்று வரும் நினைக்கிறீங்க?
எப்படி போராடி வெற்றி பெறும் என்ற வினாவுக்கு உடனே விடை.
ம்.
ஒரு காலமும் இப்போதைய நிலைமையை அப்படியே தக்க வைத்துக் கொண்டு ஒரு காலம் வெற்றி பெற முடியாது.
ம்.
இப்போதைய நிலையை தக்க வைத்துக் கொண்டு வெற்றி பெற முடியாது என்றால் இப்போதைய நிலையை எவ்வாறு மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பது உங்கள் வினாவாக இருக்கும்.
ம். கண்டிப்பா.
ஏனென்றால் இப்போதைய நிலையில் நீங்கள் குறிப்பிட்டார் போல தமிழர்கள் என்று வெளிப்படைந்த ஒரு சில குழுக்கள், ஒரு சில அரசியல் கட்சிகள் அவ்வளவு பண வலுவோடு இல்லை.
ம்.
அவர்களை ஒப்பிடும்போது பண வலு இல்லை, அடியாள் படை இல்லை, மற்ற எந்த வலுவும் இல்லைதான்.
ம்.
அப்படி இருக்குமாறு ஏற்படுமாறு இயங்குவதற்கு அவன் விடவும் போவதில்லை.
ம்.
அப்படியானால் நம்மிடம் இருக்கிற ஒரே வழி என்ன? நம்முடைய எண்ணிக்கை தான். நம்முடைய எண்ணிக்கை இன்றைக்கும் 88 விழுக்காடு இருக்கிறோம்.
ம்.
88 விழுக்காட்டினரில் ஒரு 10 விழுக்காடு தமிழர்களை தமிழர் என்று உணர்ந்து அறிய செய்து தமிழர்களாக திரட்ட வேண்டும். அதுதான் முதல் வேலை. அந்த திரட்டி விட்டால் நம்முடைய கையோடு கை சேர்த்த அந்த வலிமை அவனுடைய பண வலிமைகள் அத்தனையும் உடைக்கும், அவர்களுடைய தேர்தல் தில்லுமுல் அத்தனையும் உடைக்கும். ஆக நமக்குள்ள வலுவெல்லாம் தமிழர் சமூகமாக, தமிழர் இனமாக திரளுதல், அந்த திரண்டவர்கள் ஒற்றுமையாக இருத்தல், திரட்சி ஒற்றுமை, இந்த இரண்டும் தருகிற வலிமை. இந்த வலிமைக்கு முன்னால் எவனும் இந்த மண்ணில் எதிர்கொள்ள முடியாது. ஏனென்றால் இந்த மண்ணிற்கு அந்நியர்கள் அவர்கள், இந்த மண்ணிற்கு உரியவர்கள் நாம். ஆகையினால் நாம் இந்த தேர்தலை இந்த புரிதல் பெற்றவர்கள் அந்த புரிதலை அடையாளம் காட்டுகிற வகையாக அந்த கட்சிகளை தொடர்ந்து புறக்கணிக்க வேண்டும். இதில் இடையிலே புகுந்து ஏமாற்ற பார்ப்பான்.
ம். கண்டிப்பா.
அவன் மதவாத அரசியல், அவனை எதிர்க்கிற சக்தி திராவிடத்திற்குத்தான் உண்டு என்று கதை விடுவான்.
ம். ம். இப்ப அவங்க சொல்லக்கூடியது ஒரு சரியான விடயமா தானே இருக்கு. ஆரிய எதிர்ப்புல இருந்து இன்னைக்கு திராவிடம் என்கின்ற ஒரு கட்சி மட்டும் தமிழ்நாட்டுக்கு வரலன்னா இன்னைக்கு வந்து தமிழ்நாடும் ஆரிய மையமாக இருக்கும். இன்னைக்கு ஒட்டுமொத்த வட இந்தியாவும் எடுத்துக்கிட்டோம்னா அங்கே பாஜக காங்கிரஸ் என்கிற மிகப்பெரிய தேசிய கட்சிகள் ஆதிக்கம் இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டோட சூழல் அப்படி இல்லை. இன்னைக்கு நீங்கள் ஆந்திராலையும் பாஜக வளர்ந்துருக்கு, கர்நாடகாலையும் பாஜக ஆட்சி செஞ்சிருக்கு, கேரளாவில் காங்கிரஸ் வந்து பெரிய ஒரு கட்சியாக இருக்கு. அப்போ இந்தியாவின் மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாட்டில் தேசிய கட்சிகளின் வளர்ச்சி ரொம்ப குறைவாக தான் இருக்கு. இதுக்கு காரணம் திராவிட கட்சி தானே?
அதில் ஒரு நுட்பமான செய்தி இருக்கிறது.
ம்.
அந்த கட்சிகள் இடம்பெறவில்லை. அந்த கட்சிகள் தான் 1967 வரைக்கும் ஆண்டது.
ம்.
காங்கிரஸ் கட்சியும் ஒரு இந்திய தேசிய கட்சி, பாரதிய ஜனதா கட்சியும் இந்திய தேசிய கட்சி.
அதுக்கடுத்து தான் திராவிட கட்சிகள் வந்துச்சு. ஆமா.
ஆக 67 வரைக்கும் காங்கிரஸ் தான் ஆண்டது.
ஆமா.
அதற்கு பின்னால் திராவிடம் ஆண்டு கொண்டிருக்கிறது, ஏதோ ஒரு திராவிட கட்சி ஆண்டு கொண்டிருக்கிறது.
ம். ம்.
ஆக அவர்களை வீழ்த்தி விட்டார்கள்.
ம்.
ஆகையினால் மதவாதத்தை ஒழித்து விட்டார்கள் அல்லது பிற்போக்கு சக்திகளை ஒழித்து விட்டார்கள் என்று இவர்கள் உரிமை கொண்டாடுகிறார்கள்.
ம். ம்.
இந்த இடத்தில் தான் பலர் மயங்கி போகிறார்கள்.
ம்.
dravidam வேறு, இந்த வட மனுவியம் ஆரியம் என்ற போர்வையிலே நம்மிடம் நடமாடிக்கொண்டிருக்கிற, ஆரியம் என்ற போர்வையிலே நம்மிடம் நடமாடிக்கொண்டிருக்கிற இந்த சனாதனிகள், இந்த மனுவாளர்கள், வட மனுவாளர்கள்,
ம். ம்.
அவர்கள் வேறு, திராவிடம் வேறு என்ற ஒரு கருத்தாக்கத்தை இங்கு வைத்திருக்கிறார்கள். இரண்டும் வேறு வேறு அல்ல, இவை இரண்டு வேறு வெவ்வேறு குழுக்கள், அவ்வளவுதான். அந்த மனுவாளர்கள் அந்த இந்துத்துவா கும்பலில் முதல் அணி ஏ டீம் காங்கிரஸ் என்றால், அடுத்த இரண்டாவது அணி பிஜேபி என்றால், மூன்றாவது அணி திராவிட கட்சிகள்.
இப்போ திராவிட கட்சியும் ஒரு ஆரிய இயக்கம் தான் சொல்றீங்களா?
கட்டாயமா சொல்கிறேன். ஏனென்றால்
இல்லை, அதை என்னால் ஏற்றுக்க முடியலையே. ஏன்னா இப்போ இன்னைக்கு திராவிட கட்சியுடைய ஒட்டுமொத்த கொள்கையும் ஆரியத்தோடு ஒத்தி போறதே கிடையாது. அப்போ இப்படி இருக்கும்போது நம்ம எப்படி சொல்ல முடியும்?
ஒத்து போகாமலாம் ரெண்டு பேரும் ஒத்து, காங்கிரஸ் காரணம் இந்திய ஆரிய கட்சியான காங்கிரஸ் கட்சியும் திமுக ஒத்து போகாமலா ஈழப்படுகொலை நடந்தது.
ம். பாஜகவை வீழ்த்துவதற்காக கொள்கை அடிப்படையில் ஒரு கூட்டணின்னு தான் சொல்லியிருக்காங்க.
எது
பாஜகவை வீழ்த்துவதற்கான கொள்கை அடிப்படையில் ஒரு கூட்டணி தானே சொல்லியிருக்காங்க.
ஆரிய கட்சிகளிலேயே, அதாவது வட மனுவிய மனுவாளர்கள் கட்சிகளிலேயே, மனுவாளர்கள் கட்சி இந்துத்துவா கட்சிகளிலேயே ஒரு பிரிவு பிஜேபி, இன்னொரு பிரிவு காங்கிரஸ், மூன்றாவது பிரிவு திராவிட கட்சிகள்.
ம். ம்.
ஆனால் என்ன ஒன்றுக்கொன்று போட்டி.
ம்.
இப்பொழுது திமுகவுக்கும் இப்பொழுது காங்கிரசுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் போட்டி என்றால் ரெண்டுமே இந்துத்துவா கட்சி இல்லை என்றாகுமா? காங்கிரஸ் கட்சி இந்துத்துவா கட்சியா இல்லையா? இந்த நாட்டில் இந்த அரசியல் சட்டம் உருவாக்குகின்ற பொழுது காங்கிரஸ் தான் முன்னிலையில் இருந்தது.
ம்.
ஆனால் அவர்கள் என்ன செய்தார்கள்? இந்தியா that is Bharat என்று செய்தது யார்? காங்கிரஸ் கட்சி கொஞ்சம் மிதவாத இந்துத்துவா கட்சி, பிஜேபி கொஞ்சம் தீவிரவாத இந்துத்துவா கட்சி.
சரி.
அதே போலவே திராவிட கட்சியும் ஒரு இந்துத்துவா கட்சி.
இப்போ ம். நீங்கள்
ஏன் இந்துத்துவா கட்சி என்று நீங்கள் கேட்க வேண்டும்.
ம்.
ஏன் இந்துத்துவா கட்சி? திராவிடமும் இந்துத்துவா கட்சி ஏன்?
ம்.
ஏனென்றால் காங்கிரஸாக இருக்கட்டும் பிஜேபியாக இருக்கட்டும், அவர்கள் போற்றுகிற மொழி, அவர்கள் இயக்குகிற மொழி கொள்கை சமஸ்கிருதம் சார்ந்தது.
ம். ம். இல்லை. ம்.
திராவிடத்தை இயக்குவதும் சமஸ்கிருதம் தான்.
ம். இப்போ நீங்கள் திராவிடத்தை ஏற்பது சமஸ்கிருதம் இதெல்லாம் சரி, ஆனால் இன்னைக்கு இந்துத்துவா கட்சி தான் திமுக அப்படிங்கிறத சொல்றதை ஒருபோதும் ஏற்றுக்க முடியாது. சனாதன ஒழிப்பை பற்றியெல்லாம் உதயநிதி பேசுறது இந்த தேசிய அளவில் பெரிய பேச பொருளாச்சு இல்லை.
இன்றைக்கு காங்கிரஸை ஒழித்து கட்டுவோம், காங்கிரஸ் இல்லாத பாரதத்தை படைப்போம் என்று பாரதிய ஜனதா கட்சி சொல்கிறானா இல்லையா?
ஆமாம்,
ஆனால் கோட்பாட்டில் ரெண்டு பேரும் ஒன்று தானே.
கண்டிப்பாக.
அதே போல சனாதனத்தை ஒழிப்போம் என்று சொல்கிறான். அவன் இந்த நாட்டில் நுழைந்து வரவிடாமல் தமிழ்நாட்டுக்குள்ளே இவன் மட்டும் அடிக்க வேண்டும் என்பதுதான்.
ம். ம்.
இன்றைக்கு இந்த நாட்டில் இந்து மதத்தை வளர்த்து கொண்டு போவது திராவிட கட்சியா இல்லை பிஜேபியா?
ம்.
தமிழ்நாட்டில் இந்து மதத்தை வளர்த்து கொண்டிருப்பது திமுகவா பாரதிய ஜனதா கட்சியா?
ம். ம்.
இன்றைக்கு கருணாநிதி வந்தவுடன் ஓடாத திருவாரூர் தேரை ஓடவிட்டார்.
ம்.
இந்த உரிமை கொண்டாடுகிறார்.
திமுக.
மயிலாப்பூர் குளத்தை தூர்வாரியது நான் தான். நாங்கள் கோயிலில் ஒரு வேளை சோறு போட்டால் பத்தாது, நாங்கள் 3 வேளை சோறு போடுகிறோம் என்று தமட்டம் அடிப்பது யார்? இந்த கண்மூடி பழக்க வழக்கமான இந்த ஆரியர்கள் என்று சொல்லக்கூடிய மனுவாளர்களை, இந்த உச்சிக்குடுமி சிண்டர்களை தலைமையாக வைத்துக் கொண்டு போற்றுகிற இந்த ஆலய வழிபாட்டுத் துறையை தூக்கி பிடிப்பது யார்? இந்த இவர்கள் ஆட்சி ஏறக்குறைய 55 ஆண்டுகளாக நடக்கிறது. இந்த மண்ணிலிருந்து சமஸ்கிருதத்தை விரட்டினானா? இவன் சமஸ்கிருதத்துக்கு எதிரி என்றால், இவன் அந்த சமஸ்கிருதத்தை ஓடிக்கொண்டிருக்கிற இந்த வேத மந்திர உச்சி குடுமிகளுக்கு எதிரானவர்கள் என்றால் சமஸ்கிருதத்தை தமிழ்நாட்டு திருக்கோயிலிருந்து நீக்கியிருக்கிறானா?
ம். அதான் தமிழ் முறையில தமிழ் வழியில வந்து இறை வழிபாடு செய்வதற்கான ஓதுவார்களை உருவாக்கியிருக்காங்களே.
ஒரு காலம் கிடையாது, நடைமுறைக்கே வரவில்லை. வழக்கு மன்றத்துக்கு வரைக்கும் போய் மணியரசன் போன்றவர்கள் தஞ்சாவூர் கோயில் குடமுழுக்கு உரிமையை பெற்றதுக்கு பிறகு நடந்த குடமுழுக்குகளில் சமஸ்கிருதம் மட்டுமே கையாளப்பட்டது.
ரொம்ப நன்றிங்க ஐயா, எங்களோடு உங்களுடைய நேரத்தை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி நேயர்களே, மீண்டும் அடுத்ததொரு சிறப்பு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.